வணக்கம். குறளோடு பேசுவோம். திருக்குறளோடு பேசுவோம். குறள் அறிந்த அனைவருக்கும் கட்டாயம் இந்த குறள் தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு வேறொரு பார்வையில், வேறொரு ஒப்பீட்டோட இதை ஒரு வித்தியாசமான அணுகுமுறை பண்ணும்போது அதனோட பொருள் ரொம்ப மாற்றமாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. இங்கே குறளை மாற்றி எழுத முயற்சி பண்ணலை, ஆனால் புரிந்து கொள்வதில் ஒரு வித்தியாசமான அனுபவம். முதல் குறள் கடவுள் வாழ்த்தில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற குறள். இதில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, தமிழில் குறில் நெடிலுக்கு சொல்கிற ஒரு வழக்கத்தில் கரம் காரம் அப்படிங்கிறது, அகரம் மகரம் நகரம் அப்படிங்கிறதும், ஆகாரம் அகரம் ஆகாரம் சொல்கிற வழக்கமும், ஆனா ஆவண்ணா அப்படிங்கிற அந்த வழக்கத்தையும் கையில் எடுத்து பார்க்கும்போது அகர முகர எழுத்தெல்லாம், ஏன்னா இந்த எல்லாத்துக்குள்ள எல்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்குள்ள நிறைய முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா இந்த குறளில் அந்த எல்லாம் நடுவில் இருக்கிறது அவ்வளோ ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. எழுத்துக்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறதா இல்லை இந்த எழுத்தெல்லாம் அப்படின்னு பொருள் எடுத்துக்கிட்டா, அப்போ இங்கே எழுத்தெல்லாம்ங்கிறத ஒரு எழுத்துக்கு பதிலாக அகர முகர எழுத்தெல்லாம்னா ஆ மு, அப்போ ஆ மூங்கிறத இம் கூட்டல் ஊ அப்படின்னு பொருள் எடுத்து ஆ ஓ இம் இந்த மூன்று எழுத்து எல்லாம் ஒரு மனித உயிர் வாய் திறந்து ஒரு எந்தவித பெரிய முயற்சியும் இல்லாமல் வாயை குவிச்சு மூடும்போது ஏற்படக்கூடிய ஒலி ஆ. ஸோ ஆ உ என்கிற இந்த எழுத்து மூலமாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடியும். அப்போ இந்த எழுத்தெல்லாம்னு சொல்கிறது திருமந்திரத்தோட கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, பதிபசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினைப் போல் பசுபாசம் அனாதி அப்படிங்கிறார். அனாதி அப்படின்னா ஆதி, ஆதியில் வந்தது, தொடக்கத்தில் வந்தது, பாதியில் போகிறது இல்லை. ஆதியில் வந்தது எப்போ முடிவோ, முடிவு எப்போன்னு தெரியாது, அது வரைக்கும் இருக்கக்கூடியது. ஆதியும் அந்தமும் இல்லாத இது பதி பசு பாசம். பதி என்றால் இறை, இறைநிலை, இறைத்தன்மை, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பசு என்பது உயிர், ஆன்மா. பாசம் என்பது மயக்கம், மாயை, மலம், இந்த மூன்றில் ஒப்பிடலாம். இப்போ இந்த மூணும் ஆதியிலிருந்து இருக்கக்கூடியது, இந்த மூன்றுமே அனாதி அப்படின்னு சொல்லும்போது இந்த பதிபசு பாசத்தை ஆ ஓ இம்மோட எடுத்திருக்கும் போது ஆ அகரம் அந்த ஆ வந்து இறையோடையும், உ உயிரோடையும் ஆன்மாவோடையும், இம்ங்கிறது வந்து மாயை மலத்தோடையும் எடுத்து கணக்கிடும்போது, ஏன்னா இந்த ரெண்டும் எட்டும் தெரியாதவனுக்கு வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த 2 8ங்கிறது அகரம்ங்கிற ஆ வந்து அருவமாகவும் உ உயிராகவும் உருவமுடையதாகவும் அரு உருவமாகவும் நம்ம பார்க்குற ஒரு பொருட்கள், அந்த மாதிரி ஒரு ஆங்கிள்லையும் இதை எடுத்துக்கலாம். அப்போ அகர முகர எழுத்தெல்லாம் சரி. அடுத்த இது என்ன? ஆதி பகவன் முதற்றே உலகு. பகவன் அப்படிங்கிறது பகு பகு லகு அப்படிங்கிற வட சொல்லிலிருந்து எடுத்ததா? ஏன்னா ஒரு சிறப்பு செய்தி சொல்லணுங்கிற மாதிரி. பகு என்பது பெரிய, விரிந்த, மதிப்பு மிக்க அப்படிங்கிறதும், லகு அப்படிங்கிறது சிறிய, ஒரு எளிய அப்படிங்கிறது வச்சுக்கலாம். அதனால் பகு பெரிய, பரந்து விரிந்த அவன் பகவன் அப்படிங்கிற அந்த வார்த்தை, அந்த சொல். பகவன்னு சொல்லும்போது இங்கே பல சமயங்கள், பல மதங்கள், இறைகள் இருக்கிறதுல அவர் தெய்வத்துக்கெல்லாம் தெய்வத்தை தான் குறிப்பிடுறேன். இங்கே எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும், சமயங்களும் மதங்கள் இருந்தாலும், இந்த தெய்வத்திற்கெல்லாம் தெய்வமாக இருக்கக்கூடியது ஆதி பகவனை தான் அவர் வந்து குறிப்பிடுகிறார். சரி, அப்படி குறிப்பிட்ட அடுத்த சொல் பார்த்தீங்கன்னா முதற்றே உலகு. அங்கே முதற்றே அப்படின்னு ஒரு ஏகாரத்தையும் சேர்த்தி சொல்லியிருக்காரு. இப்போ உலகு அப்படிங்கிறது சிலருக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடியது தான் அவங்களுக்கு உலகமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய வெளியில் போய் பார்த்து புரிஞ்சிருக்கிறதுக்கு 2000 வருடங்களுக்கு முன்னால் வாய்ப்புகள் இருந்திருக்குமானா தெரியலை. இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து அந்த ஊர் நாடு அப்படின்னு இருந்திருக்கும். இன்னொன்று அந்த உலகம், பூலோகம், புவி உலகம் அப்படின்னு இருந்திருக்கும். இல்லை சூரிய மண்டலம், அதை வந்து உலகமாக எடுத்துக்கலாம். சிலர் சொல்கிற மாதிரி 7 உலகங்கள் இருக்குது, பாதாள உலகம் இருக்குது, இந்த பூ உலகம் இருக்குது, மேலுலகம் இருக்குது அப்படின்னு. ஆனால் இவர் இங்கே முதற்றே உலகு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் முதல் முதல்ல ஒரு உலகம் தோன்றிருக்கும், அந்த உலகம் அதைத்தான் நான் வந்து குறிப்பிடுறேங்கிற மாதிரி முதற்றே உலகு. அப்போ இதை அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கே பொருள். ஆனால் பரீட்சைக்கு படிக்கிறவங்க, புத்தகத்தில் படிக்கிறவங்க அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் வச்சுக்கோங்க. ஆராயறதுக்கு அனுபவிக்கிறதுக்கு அகர முகர எழுத்தெல்லாம்ங்கும் போது ஒரு வேறு ஒரு பொருள்படுது. மீண்டும் ஒரு அடுத்த குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.